தேன் உந்து முக்கனிகள் திருக்கயிலை Thirupugazh. தேன் உந்து முக்கனிகள் பால் செங்கருப்பு இளநீர் சீரும் பழித்த சிவம் அருளூர. தேனி பெருக்கும் முப்பழங்கள் வாழை மா பலா பால் செவ்விய கரும்பு இளநீர் இவைகளின் இன்பத்தை பழித்த சிவ அருள் திருவருள் ஊறுவதால் நன்கு பெருகுவதால் தீதும் பிடித்த வினை ஏதும் பொடித்து விழ சீவன் சிவச்சொரூபம் எனதேறி தீமைகளும் தொடர்ந்துள்ள வினைகள் எல்லாமும் பொடிபட்டு அழிய ஜீவாத்மா ஆனது பரமாத்மாவாம் சிவனது சுரூபமே என்னும் உண்மையை உணர்ந்து அந்த உணர்ச்சியின் பயனாக நான் என்பதற்று உயிரோடு ஊன் என்பதற்று வெளிநாதம் பரபிரம ஒளி மீதே நான் என்னும் அகங்காரம் தொலைந்து உயிர் ஊன் என்னும் உணர்ச்சியும் பற்றும் அழிந்து பரவெளி ஒலியாம் பரபிரம்ம ஒளியிடத்தே ஞானம் சுரப்ப மகிழ் ஆனந்த சித்தியோடே நாளும் கழிக்க பதமருள்வாயே. ஞானம் பெருகி எழ மகிழ்ச்சி தரும் ஆனந்த சித்தியை அடைந்து நாள்தோறும் நான் மகிழ உனது திருவடியை அருள்வாயே. வானம் தழைக்க அடியேனும் செழிக்க அயன் மாலும் பிழைக்க அலை விடம் ஆள. பொன்னுலகம் தழைக்க அடியேனும் செழிப்புற பிரமனும் மாலும் பிழைக்க கடல் விஷத்தை ஆலகால விஷத்தை ஒடுங்கும்படி ஆள தான் ஆண்டு உண்ண. வாரும் கரத்தன் எமை ஆளும் தகப்பன் மழு மானின் கரத்தன் அருள் முருகோனே. வாரிய கரங்களை உடையவன் எம்மை ஆளுகின்ற தகப்பன் மழு மான் ஏந்திய கரத்தன் என்ற முருகனே பெற்ற குழந்தையே. தானும் தனத்ததன நா வண்டு சுற்றி மதுதான் உன் கடப்ப மலர் அணி மார்பா. தானம் தனத்த தனனா என வண்டு சுற்றி மொய்த்து தேனை உண்கின்ற கடப்ப மலரை அணிந்துள்ள மார்பனே. தானும் குறித்து எமையாளும் திரு கையிலே சாலும் குரத்தி மகிழ் பெருமாளே. எனது நிலைமையைக் கண்டு குறித்து எம்மை ஆள்கின்ற பெருமாளே, திருக்கயிலை பெருமாளே, மிக்க அன்பு காட்டின குரத்தி வள்ளி மகிழ்கின்ற பெருமாளே, ஞானம் பெருகி எழ மகிழ்ச்சி தரும் ஆனந்த சித்தியை அடைந்து நாள்தோறும் நான் மகிழ உனது திருவடியை அருள்வாயே.
தேனுந்து முக்கணிகள் பால் செங்கருப்பிளநீர் சீரும் பழித்த சிவமருளூர தீதும் பிடித்த வினை ஏதும் பொடித்து விழ ஜீவன் சிவஸ்வரூபமெனதேறி நான் என்பதற்றுயிரொடூடென்பதற்று வெளி நாதம் பரப்பிரம ஒளி மீதே ஞானம் சுரப்ப மகிழானந்த சித்தியொட நாளும் களிக்கவத அருள்வாயே. வானம் தழைக்க அடியேனும் செழிக்க அயன் மாலும் பிழைக்க அலைவிடமாள வாரும் கரத்தனமையாளும் தகப்பன் மழு மானின் கரத்தனருள் முருகோனே. தானந்ததத்தனனாவண்டு சுற்றி மது தானும் கடப்ப மலர் அணி மார்பா நானங்குறித்து எமையாளும் திருக்கையிலை சாலும் குரத்தி மகள் பெருமாளே. சாலும் குரத்தி மகள் பெருமாளே.
லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, காமெண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டன் ஓ நம் செய்ய. வணக்கம்.